ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டு பகிரப்படும் தகவல் தொடர்பில் உண்மையை கண்டறிய Factcrescendo நிறுவனம் ஆய்வொன்றை மேற்கொண்டது. அண்மையில் நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் நிவாரணத் தொகைகளை அறிவித்து அதன்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம சேவகர் ஊடாக அந்த தொகையானது வழங்கப்பட்டு வருகின்றது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் மேற்குறிப்பிட்ட விதத்தில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அரசாங்கத்தினால் எந்த அறிக்கைகளும் வெளியிடப்படவில்லை. மேலும் குறித்த பதிவில் பகிரப்பட்ட இணைப்பை கிளிக் செய்தவுடன் அது இலங்கை வங்கியின் இணையதளத்தை போன்ற தோற்றத்தை கொண்ட இணையதளத்திற்கு செல்வதனை அவதானிக்க முடிகின்றது. மேலும் இந்த தொகையானது கிடைக்கப்பெற்றதாக தெரிவித்து சிலர் கமெண்ட் செய்துள்ளதாகவும் பகிரப்பட்டுள்ளது. அதனை நாம் அவதானிக்கும் போது கமெண்ட் செய்பவர்களின் பெயர்கள் போலியாக உருவாக்கப்பட்டுள்ளதனையும் அறிய முடிகின்றது. எனவே நாம் இவ்வாறான அறிவிப்புகள் எதனையும் இலங்கை வங்கி வெளியிட்டுள்ளதா என அறிய அவர்களின் உத்தியோகபூர்வ Facebook பக்கத்தினை ஆய்வு செய்தோம். இதன்போது அந்த பக்கத்தில் மேற்குறிப்பிட்ட விதத்திலான எந்த ஒரு அறிவிப்புகளையும் காண முடியவில்லை. எனவே நாம் இது தொடர்பாக மேலதிக தெளிவினை பெற்றுக்கொள்ள இலங்கை வங்கியின் தலைமை காரியாலயத்தை தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். இதன்போது மேற்குறிப்பிட்ட விதத்திலான அறிவிப்புகளை அரசாங்கம் வழங்கவில்லை எனவும் அவ்வாறு பணம் பெற்றுக் கொள்வதற்காக எந்த இணைப்புகளையும் இலங்கை வங்கி ஒருபோதும் சமூக ஊடகங்கள் வழியாக பகிராது எனவும் தெரிவித்தனர். எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என பகிரப்படும் தகவல் போலியானது என்பதுடன் அது மக்களின் தனிப்பட்ட தரவுகள் மற்றும் வங்கியில் உள்ள பணம் என்பவற்றை இணைய வழியில் திருடுவதற்காக மோசடிக்காரர்களினால் மேற்கொள்ளப்படும் செயற்பாடு என்பதுவும் கண்டறியப்பட்டுள்ளது.